ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கக்கூடிய நம்ம வந்து சில விஷயங்கள்லாம் நம்ம மாற்றிக்கிட்டாவே நம்மளோட லைஃப் வந்து நல்லபடியாகவும் இனிமையாகவும் அப்படி நல்லா நம்ம வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் அடுத்த அடுத்த கட்ட முன்னேற்றம் வந்து போகிறதுக்காகவும் நல்லா வழியாக இருக்குங்க. நம்ம வந்து ஒரு அஞ்சு விஷயங்கள் வந்து நம்ம அந்த குணங்களும் நம்மகிட்ட இல்லாமல் இருந்தாவே போதுமானது. ஓகேங்களா? நம்ம என்னென்ன குணம் அது அப்படின்னு நம்ம பார்க்கலாம் ஒன் பை ஒன்னாக. ஸோ வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் ஆகும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா, நம்ம ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கக்கூடிய வந்து நம்ம வந்து அடுத்தவங்க கூட கம்பேரிசன் பண்ணவே கூடாது. கண்டிப்பாக எப்போதுமே நம்ம ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கோம்னா நம்ம நம்மளுக்கு என்னென்ன வேலைகள் இருக்கோ அந்த வேலைகளை வச்சு தான் நம்ம மெயின்டைன் பண்ணணும். ஓகேங்களா? அடுத்தவங்கள வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து நல்ல வேலைக்கு போகிறாங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க, நல்லா காசு வச்சுருக்காங்க, நினச்ச பொருட்கள்லாம் அவங்க வாங்குறாங்க, நம்ம வந்து எதுவுமே வாங்க முடியலையே அப்படிங்கிறது கம்பேரிசன் நம்ம வந்து பண்ணவே கூடாது. தன்னை தானே வந்து கம்பேர் பண்ணவே கூடாது அடுத்தவங்களோட. ஓகேங்களா? அப்படி பண்ணிக்கிட்டாவே நம்ம லைஃப் வந்து பாதியே நம்மளுடைய ஹாப்பினஸ் எல்லாமே போயிடும். ஓகேங்களா? ஸோ அவங்க அதெல்லாம் வாங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எந்த மாதிரி நிலைமையில இருந்து வாங்குறாங்க, எவ்வளோ வேதனையில் இருப்பாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, எவ்வளோ உழைச்சிருப்பாங்க. ஸோ அது வந்து நம்ம பார்த்துக்கணும். ஓகேங்களா? ஸோ அது இல்லாமல் அவங்க நிறைய செய்கிறாங்க அப்படிங்கிற எண்ணம் வந்து நமக்குள்ளே இருக்கவே கூடாது. ஓகேங்களா? அது அவங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை போட்டு தான் அந்த அளவுக்கு அவங்க உழைக்கிறாங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா அழகு. நம்ம வந்து நம்ம தாங்க அழகு அப்படின்னு வந்து எண்ணிட்டு போனீங்கன்னாவே நம்ம லைஃப் எப்பயுமே நம்ம தான் அழகு அப்படின்னு நம்ம எண்ணாவே போதுமானது. ஓகேங்களா? நம்ம வந்து அழகாக இருப்போம், அடுத்தவங்கள பற்றி வந்து பற்றி போறாம பிடிப்போம். ஓகேங்களா? அவங்க அழகாக இருக்காங்களே அப்படின்னு நம்ம ஏங்க அடுத்தவங்க நினச்சி கவலைப்படுவானே, நம்மளுக்கு நம்ம தாங்க அழகு அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ளே இருந்துட்டாவே நம்ம வந்து மற்றவங்க கூட கம்பேரிசன் பண்ணாமே நம்ம இருந்தாவே நம்மளுக்கு சூப்பராக இருக்கும் நம்மளுடைய லைஃபு. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வெளி தோற்றத்தை வச்சு நம்ம வந்து பார்ப்போம். ஓகேங்களா? அவங்களுடைய உண்மையான அழகு என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அழகு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்காம அவங்க வெளியே வெளிப்படையாக இருக்கிற அழகை வச்சு நம்ம வந்து ஏமாந்துருவோம். ஓகேங்களா? அப்படிலாம் நம்ம என்றைக்குமே நினைக்கவே கூடாது. நம்ம நம்ம தான் அழகு அப்படிங்கிறத நம்ம எண்ணி வாழ்ந்தவே நம்மளுடைய வாழ்க்கை வந்து நல்லபடியாகவும் இருக்கும். அடுத்த பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குழந்தைய வளர்க்குறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு பொக்கிஷம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? அதில் யார் யாருக்கு கொடுப்பனை இருக்கும். ஓகேங்களா? நம்ம சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குழந்தைங்களை வந்து வீட்டில் விட்டுட்டு நம்ம வந்து வேலைக்கு போகிறது. ஸோ அந்த மாதிரி இருக்குதே தவிர்த்துருங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை வளர்ப்பு அப்படின்னாவே அது கொஞ்ச நாளைக்கு தான்.
ஓகேங்களா? அது கொஞ்ச நாளைக்கு தான், ஒரு ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழந்தை வந்து கொஞ்சம் பெருசாகி அது ஸ்கூலுக்கு போகிற லைஃப் அதோட முடிஞ்சிடும். நம்ம குழந்தை வளர்க்கும் போது நம்மளுடைய அன்பு, பாசம், அரவணைப்பு எல்லாமே கொட்டி எல்லாத்தையும் கொட்டி வளர்க்கறனால நம்ம குழந்தை வந்து ரொம்ப நல்லபடியாகவும் வளர்க்கும். நல்ல பழக்க வழக்கங்கள் கற்றுக் கொடுத்து நம்ம வளர்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஓகேங்களா? ஸோ குழந்தை வளர்க்குறது வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்னு யாரும் நினச்சி அதுமாரி வளர்க்கவே கூடாது. ஓகேங்களா? ஸோ எதுவாக இருந்தாலும் இந்த பொக்கிஷம் வந்து ஒரு தடவை தான் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த வளர்ப்புங்கிறது மறுபடியும் மறுபடியும் நம்மளுக்கு கிடைக்குமானா கிடைக்காது. ஓகேங்களா? அந்த கிடைக்கும் டைமில் வந்து நம்ம அருமையாக யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சொந்த காசில் சூனியம் வச்சுக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒருத்தவங்களை மாற்றணும் அப்படின்ற ஒரு எண்ணம் நிறையவே இருக்கும். அடுத்தவங்க வந்து இப்படி இருக்காங்களே, அவங்களுடைய ஹாப்பினஸ் நல்லாவே இல்லையே, பிஹேவியர் நல்லா இல்லையே அப்படி நம்ம நினைக்கிறதே தப்பு. ஓகேங்களா? ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளே மாற்றிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாகவே இருக்கும். நம்ம கூட இருக்கவங்களே சரி, நம்ம வீட்டில் உள்ளவங்களே நம்மளால் மாற்ற முடியாத போது நம்ம ஏன் ஊரில் உள்ளவங்களாம் மாற்றணும் மாற்றணும்னு நினைக்கணும்? ஓகேங்களா? ஸோ அந்தமாரி இருக்கிறதுலாம் தவிர்த்திடணும். ஓகேங்களா? நம்ம கரெக்டாக இருக்கோமா, நம்மளுக்கு தானே கரெக்டாக இருக்கோமா அப்படிங்கிறத எண்ணி வாழ்ந்தாவே ரொம்ப ரொம்ப நமக்கு வாழ்க்கை வந்து அழகாகவும் அமையும். ஓகேங்களா? கடைசியாக பார்த்தீங்கன்னா பெண்கள்னாவே மன்னிப்பும் மறப்பும், இந்த ரெண்டு விஷயம் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து இருக்கணும். ஓகேங்களா? சில விஷயங்கள்ல வந்து மறக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம மறந்துடணும், தவிர்க்கக்கூடிய விஷயங்கள்லாம் தவிர்த்துடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து ஒருத்தவங்க வந்து நிறைய கஷ்டத்தங்களே கொடுத்துட்டே இருக்காங்க, நம்மளை அழுவ வச்சு தான் அவங்க வேடிக்கை பார்க்குறாங்க அப்படி நம்ம நினச்சிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக அவங்க வந்து தவிச்சிடணும், த நம்மளை விட்டு விலகி வச்சிடணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இதாங்க. ஓகேங்களா? நம்மளை கஷ்டப்படுத்தி பார்க்கணுன்னா நம்ம கூட வச்சுக்கிட்டே இருந்தால் நம்ம வந்து அவங்கள வந்து புரிஞ்சிக்காமே இருந்துகிட்டே இருந்தால் ஸோ நம்ம வந்து அவங்கள விலகி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, நம்ம லைஃபுக்கு தான் நல்லது. ஓகேங்களா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு தவறுகள் செஞ்சுருப்பாங்க, தவறுகள் செஞ்சு நம்மகிட்டையும் மன்னிச்சு மன்னிப்பு கேட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில வந்து அவங்க மன்னிக்கிறது ரொம்ப நல்லது. ஒருத்தவங்க தவறு செஞ்சிட்டாங்கன்னா அவங்க வந்து மன்னிப்பு கேட்டாங்கன்னா கண்டிப்பாக நம்ம மன்னிச்சிறது ரொம்ப நல்லது. மன்னிக்கு மன்னிப்பு கேட்குறது மனுஷ குணம், மன்னிக்கிறது அதோட பெரிய மனுஷ குணம் அப்படின்னு சொல்லுவாங்களா. கண்டிப்பாக இந்தமாரி விஷயங்களை நீங்கள் கடைப்பிடிச்சி பாருங்கள். நம்ம லைஃப் வந்து அழகாகவும் இனிமையாகவும் அடுத்த முன்னேற்றத்துக்கு வந்து கொண்டு போகிறதுக்கு ஒரு நல்ல வழியாகவும் இருக்கும். நான் சொல்கிறது உங்களுக்கு கரெக்டாக நீங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோக்கு லைக் பண்ணிக்கிட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.